பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மரங்கள். ஏன்னா மரங்கள் இல்லைன்னா நமக்கு வந்து மழை இல்லை அப்படின்றது தான் வந்து எல்லாருமே சொல்கிறது. அந்த காலத்துல இருந்து மழை வர்றதுக்கு வந்து மரங்களும் ஒரு முக்கியமான காரணம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய நாட்டு மரங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் இருக்கிறது நாவல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இலுப்பை. அதாவது இதுங்கெல்லாம் வந்து அதிகப்படியான, அதாவது மேகங்களை வந்து குளிர்விச்சு டக்குன்னு வந்து மழை பெய்யக்கூடிய ஒரு இது, அது புங்கண்ணு. அந்த மாதிரி இந்த மரங்கள் வந்து எப்படின்னா உடனே வந்து அந்த இதை வந்து குளிர்விச்சு வந்து மழையை வந்து உருவாக்குது அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக சொல்கிறது வந்து நாவலும் நம்மளுடைய அந்த அந்த இலுப்பை மரங்கள். இதுதான் நம்ம சாலை ஓரங்களில் அதிகமாக பார்க்கலாம். நம்மளுடைய அடிப்படை மரம்னு பார்த்தீங்கன்னா வேப்ப மரம். வேப்ப மரம்ன்றது வந்து அதான் நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். இனிமேல் வேப்ப மரம் பண்ணுறது எப்படின்னா அதுதான் வந்து முக்கியமானதாகிட்டு போகுது. அந்த வேப்பெண்ணெய் தான் எல்லாத்துலேயுமே இனிமேல் வந்து பயன்படுத்த ஆரம்பிக்க போகிறாங்க. அதனால் வேப்ப மரங்கள் வந்து எப்படின்னா வுட் பர்பஸ்க்கும் உதவும். அதாவது நம்ம வீட்டு இது வந்து தாராளமாக வாசக்கால் ஜன்னல் எல்லாமே பண்ணலாம். ஆனால் மற்ற மரங்கள் வரா மாதிரி வந்து ஃபினிஷிங் வந்து இது வந்து வராது. ஒரு மாதிரி என்னதான் நீங்கள் கொடுத்தாலும் அந்த சொர சொரப்பு லைட்டாக இருக்கும். அதாவது ஒரு மாதிரி தறி வெட்டுற மாதிரின்னுவாங்க, அந்த மாதிரி விட்டு போகும், அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும் வேப்ப மரங்கள். மோஸ்ட்லி கரையான் அரிக்கிறது கொஞ்சம் கம்மி தான், முற்றிலும் வந்து கரையான் அரிக்காதுன்னு சொல்ல முடியாது. அதாங்க விஷயம். அதனால் இந்த மாதிரி வந்து இது வந்து எப்படின்னா இந்த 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 நாவல் மரம்ன்றது வந்து வுட் பர்பஸ் எல்லாத்துக்குமே நமக்கு வந்து வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இந்த இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தபடியாக வரும் பட்சத்து தேக்கு. இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இதை நம்மளாக வெட்டி வந்து அதை வந்து நம்ம விற்பனை பண்ணி அதை வந்து வாசக்கால் அந்த மாதிரி அந்த ஜன்னலுக்கு உண்டான அளவு அந்த மாதிரி நம்ம வந்து அதை மரவாடியில் நம்மளே கொண்டு போய், அதாவது வெட்டி போட்டு ஒரு 3 மாதம் அப்படியே நிழலில் காய வச்சு, இல்லை நிழல் இல்லையா அதுக்கு மேலே எதனா ஒரு தார்ப்பாய் அந்த மாதிரி போட்டு மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டு அதை அப்படியே வந்து நீங்கள் அந்த மரம் வந்து காஞ்ச பிறகு கொண்டு போய் அறுத்து நீங்கள் அங்கேயே கூட சேல் பண்ணிக்கலாம். இல்லை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு இல்லை அவங்களுக்கே சொல்லிட்டாலும் வந்து வாங்கிட்டு போகிறவங்க வந்து இப்போது ரொம்ப பேர் இருக்காங்க. அதனால் தேக்குன்றது வந்து அதுக்குன்னு வந்து ஒரு ஒரு தனி ஒரு இது இருக்குது, ராணி, அதுதான் மெயினாக. இப்போ அந்த இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தேக்கை வந்து நெருங்கக்கூடியது வந்து இந்த மகோகனிகள் ரெண்டும். இதுங்க வந்து உள்பக்கம் நல்லா இருக்கும். அதாவது வெள்ளை மாளிகையினுடைய வுட் ஒர்க்கே எல்லாமே இதில் தான் பண்ணியிருக்காங்க இந்த மகோகனியில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் வேகமாக வளருதுங்க. நமக்கு வந்து எப்படின்னா ஒரு அதாவது பறவைகளுக்கு ஒரு புகலிடம், நிழல் எல்லாமே வருது. முக்கியமான ஒரு விஷயம் அதிகப்படியான வந்து இலைகள் இது வந்து கீழே கொட்டும் போது நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா இப்போ இந்த தேக்கு மரத்தில் இதெல்லாம் வந்து கீழே விழக்கூடிய இந்த இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கோழிகளுக்கு உண்டான கரையான்கள் தண்ணி விட்டு நினச்சி விட்டுட்டோம்னா அதுக்கு வந்து நல்லா அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவது அட்மாஸ்பியரில் வெப்பத்தை குறைக்கிறதுக்கு, அதாவது குளோபல் வார்மிங்கை பற்றி ரொம்ப பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்களும் கேட்டிருக்கலாம்.
மரங்கள் கண்டிப்பாக வேணுங்க. நாங்கள் சின்ன வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா சாலைகளுமே, அதாவது நேஷ்னல் ஹைவேஸுன்னு இல்லாமல் இந்த நம்ம இந்த ஸ்டேட் ஹைவேஸு அதிலெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா புளிய மரங்கள், பிரிட்டிஷ்காரங்க நட்ட மரங்கள் வந்து ஃபுல்லாக இருக்கும். அதுங்க இப்போ என்ன ஆகி போச்சுன்னா அந்த மரங்கள்லாம் ரோடு வந்து எக்ஸ்டென்ஷன் பேரில் எல்லாம் காலி பண்ணிட்டோம். அதனால் அந்த மாதிரி வந்து அந்த எல்லாமே, அதாவது அந்த அந்த குளிர்ச்சின்றதே கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுச்சு. அதனால் இந்த மாதிரி மரங்களை வந்து நடும் ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு விவசாயம் ஒரு 10லேருந்து 20 சென்ட்டு, ரெண்டாவது அவங்களுடைய வயல்களினுடைய பார்டரில் தாராளமாக மரங்களை கண்டிப்பாக நடவு பண்ணலாம். ஒன்று தேக்கு, இல்லைன்னா இந்த மக்கோகனி இது நடவு பண்ணலாம். 4 மாதம் 5 மாதம் இல்லைன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அதை வந்து ஒரு ஒரு இப்போ பர்டிகுலர் உயரம் 25 அடி இல்லைன்னா 30 அடி விட்டுட்டு மேலே தலையை வந்து அதை தட்டிட்டு இதை வந்து இதை கழிச்சு விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த சின்ன வயசுலேயே பண்ணக்கூடாது. அதை வந்து நல்லா கீழே வந்து ஒரு அடி சுற்றளவுக்கு வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து கழிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வந்து இதை வந்து நீங்கள் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து எந்த மரமாக இருந்தாலுமே நீங்கள் விற்கிறத விற்றா சும்மா தான் கேட்பாங்க. அதை ஏன் அது எதனால் கேட்குறாங்கன்னா அதுக்கு இன்னொரு டாப்பிக்கில் வரேன் நான், அதுக்கு அடுத்தபடியாக. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நல்லா இங்கே பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்கும். எவ்வளோ வெயிலாக கூட இருந்தாலும் இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னாவே வந்து நல்ல ஒரு ஒரு கூலிங் இருக்கும். இந்த கோழிகளுக்காக அந்த பப்பாளி இதுங்க, அது இப்போ வந்து எப்படின்னா அது இன்னும் பார்க்கல அந்த கோழிகள் அந்த அந்த பழத்தை, இல்லைன்னா போய் கொத்தி சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால் இப்போ எனக்கு வந்து மன நிறைவாக இருக்குதுங்க இந்த மரங்கள்ன்றது வந்து. அட நாளைக்கு நமக்கு பயன்படுதோ இல்லையோ, இது வந்து இப்போ ஒரு நம்ம ஒரு ஒரு ஆக்சிஜனை வந்து நம்ம அதை உருவாக்குறோம். அதான் முக்கியமான விஷயம். இப்போ நம்ம ஒரு விவசாயி, இப்போ நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே, ஒரு விவசாயி நடவு பண்ணோம்னா என்னென்ன மரங்கள் பண்ணலாம் அப்படின்னு வந்து நீங்கள் கேட்குறீங்கன்னா, இந்த 2 மகோகனிகள் நடலாம், இந்த தேக்கு நடலாம், அப்புறம் குமி தேக்கு நடலாம். ஏன்னா குமி தேக்கு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வர்றது. அதாவது எப்படின்னா இந்த தேக்கு என்ன ஆனாலும் 25 வருஷம் ஆகணும். ஆனால் இது குமி தேக்கு வந்து உங்களுக்கு 15 வருஷத்துல வருதுன்றாங்க. 20 வருஷத்தில் நீங்கள் வந்து தாராளமாக இதை இது பண்ணிக்கலாம். வேகமாக நீளமாக வளரக்கூடியது. இதனுடைய இலைகளை வந்து அதிகமாக வந்து இந்த கம்பளி புழுக்கள் எப்படி நம்ம முருங்கை மரத்தில் அந்த நமக்கு அந்த கம்பளி பூச்சிகள் வருது, அந்த மாதிரி இதுலேயும் ஃபுல்லாக சாப்பிட்ருந்துங்க. இதுவும் நேராக வேகமாக ரொம்ப ஸ்பீடாக ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் ரொம்ப ஸ்பீடாக வளரக்கூடிய ஒரு ஒரு மரங்கள். இது வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் நடவு பண்ணலாம். நாவல் மரங்கள் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் இப்போ எதுவாக இருந்தாலும் இப்போ நாம் எங்கேயாவது ஒரு மீட்டிங் போகிறீங்க, அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு வந்து மரங்கள் கிடைச்சாலும் நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணணும். ஆனால் வேப்ப மரங்களை கண்டிப்பாக ஒரு அதாவது எப்படின்னா குறிப்பிட்ட இடத்துல விதைகளை தூவி விட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாலை ஓரங்களில் கூட உங்களால் முடிஞ்சால் விதைகளை தூவி விடுங்க. இந்த வேப்ப மரங்கள் எடுக்கக்கூடிய வேப்பங்கொட்டைகளை நீங்கள் எங்கேயாவது இப்போ நடந்து போகிறோம், திருப்பதி கோயிலுக்கு நடத்த போகிறோம் அப்படின்னு பட்சத்தில் தயவுசெய்து எல்லாருமே சொல்கிறேன், அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை சாலை ஓரங்களில் தூவும் பட்சத்தில் வந்து அது கண்டிப்பாக இனிமேல் இது வந்து ஒரு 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 சட்டமாகவே கொண்டு வந்தாலும் வந்து அரசாங்கம் அதை நம்ம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா எல்லாருமே அப்படி தான் வரப்போகிறாங்க. யாருமே இதை பற்றி இப்போ ஒரு சிலர் கண்டுக்கிறாங்க, ஒரு சிலர் கண்டுக்கிறது இல்லை. அந்த மாதிரி தான் வந்து இப்போ இது மாதிரி போகுது. அதனால் எல்லா மரங்களையும் நம்ம வந்து அதை நடவு பண்ணணும். ஆக்சிஜன் நமக்குன்னு கிடையாதுங்க, நம்மளுடைய சந்ததிகளுக்கு இப்போ வந்து கண்டிப்பாக ஆக்சிஜன்ன்றது ரொம்ப முக்கியம். அது நம்மளால் முடிஞ்ச வரைக்கும், அதாவது அதிகப்படியான அந்த ஆக்சிஜன் வந்து இந்த அமேசான் காடுகள்லேருந்து தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு சிலர் வந்து அந்த அந்த கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய பாசிகள்லேருந்து தான் வருது இந்த பூமிக்கு அதிகப்படியான ஆக்சிஜன் அப்படின்றாங்க. எப்படி வந்தாலும் மரங்கள் வந்து கண்டிப்பாக நமக்கு தேவை. ஏன்னா அதுக்கு உண்டான ஒரு ஒரு குளிர்ச்சி எல்லாமே வந்து உங்களுக்கு அதை நம்ம அந்த மரங்களை வளர்க்கும் போது தான் நமக்கு வந்து அது கிடைக்கிது. அதாங்க அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ வந்து எப்படின்னா இந்த தேக்கு மரங்களை வந்து எப்படி நான் வந்து அதை வந்து வளர்த்து அதை கொஞ்சம் நான் அறுத்து வச்சுருக்கிறேன், அதை பார்க்கலாம். இதில் நீங்கள் ஒரு ஆச்சரியத்தை பார்க்கலாங்க. எல்லாமே வந்து ப்ரௌன். இதை வந்து இப்போ கட் பண்ணி வந்து ஒரு ஒரு 25 நாள் ஆகுது. இது கிட்டத்தட்ட வந்து 40 வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க இந்த தேக்கு மரம். இப்போ அறுத்து வந்து இதை வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அந்த இது பாருங்கள் உள்ள எந்த அளவுக்கு வந்து அந்த ப்ரௌனிஷாக வந்திருக்கு பாருங்கள், வைரம். அதே மாதிரி இது பாருங்கள், இன்னும் நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு வந்து அதாவது இது வந்து நாட்டு செடிகளுங்க. 7 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து நட்டேங்க நான் இதை கல்லூரியில் படிக்கும்போது. இது பாருங்கள் எந்த அளவுக்கு இதில் வந்து வந்திருக்கு பாருங்கள். ரெண்டாவது எனக்கு இந்த நிழல், இந்த மரங்களை வெட்டிட்டதுனால நிழல் இல்லாதனால இதை பாருங்கள். இதில் இன்னொரு விஷயம் பார்க்கலாம். நீங்கள் சாணமும் செம்மண்ணும் கலந்து இதை கண்டிப்பாக பூசணும். எதுக்கு பூசணும்னா, இதை நீங்கள் வெட்டுறீங்க, வெட்டும் போது என்ன ஆகும்னா அதிகப்படியான தண்ணி இந்த நம்ம அட்மாஸ்பியரில் இருக்க சூடுக்கு வந்து அந்த தண்ணின்னு சொல்ல முடியாது, ஈரம் வெளியில் வரும்போது என்ன ஆகும்னா வெடிப்புகள் வந்து உள்ளே போகும். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் தூரம் கட்டை வந்து வேஸ்ட் ஆகும். அதுக்கு தான் இந்த முக்கியமான ஒரு வேலை. இது நிழலில் காயணும். எனக்கு இங்கே நிழல் இந்த மரங்களை வெட்டிட்டதுனால நிழல் இல்லாதனால இதை வந்து இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்துக்கு வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள். இது இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நான் இது எதுக்கு பயன்படுத்தணும்னா, இப்போ வீடு வந்து பழைய வீடு ஆயிடுச்சுங்க எனக்கு. நீங்கள் பார்க்கலாம். அது வந்து இப்போ கொஞ்சம் அந்த ரூஃபை டெமாலிஷ் பண்ணிவிட்டு இந்த சோர்லாம் நல்லா இருக்குது, அதை கொஞ்சம் ஆல்ட்ருக்கு வந்து அதை பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ அதுக்கு வந்து அந்த வாசக்கால்லாம் எடுத்துடுறோம். அதுக்காக வந்து இப்போ இதை வாசக்காலுக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 4 மரம் இங்கே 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 அறுத்துருந்தேன். அதை கொண்டு போய் வந்து அதை அறுத்து கொண்டு வந்திருக்கேன். இதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டது, மரங்களை வந்து அறுத்து ஒரு 3 மாத காலம் வந்து நிழலில் வச்சிடணும். அது ஒன்று. ரெண்டாவது, இதை கொண்டு போயிட்டு நீங்கள் மரவாடிக்கு அதாவது கொண்டு போகணும். இதில் கொஞ்சம் சில இந்த சிக்கல்கள், அது இல்லை இது எங்கே வெட்டினேன் அப்படின்னு வந்து கேட்குறவங்க இருப்பாங்க.
நீங்கள் மரவாடிக்கு இதுங்களை வந்து கொண்டு போயிட்டு மெயின் வாசக்காலாக இருந்தால் 5 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு, அதுதான் அதனுடைய அகலம், அதனுடைய இது. உயரம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 7 அடி, 7 அடி கூட நீங்கள் வந்து இது பண்ணலாம், கட் பண்ணலாம். 8 அடி வச்சு கட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதாவது நல்ல சைஸை, கொஞ்சம் சைஸ் வந்து இதுவாக இருக்குது. உள் வாசக்கால்கள் வருது பார்த்தீங்களா, அந்த ரூம் வாசக்கால், அது வந்து 4க்கு 3, அதுதான் இதனுடைய அளவுகள். 5க்கு 4, 4க்கு 3, இதுதான் வந்து அந்த தாரக மந்திரமே அதுதான். இதை நீங்கள் வந்து அறுத்து இதை வந்து அதை கொண்டு போயிட்டு அங்கேயே வச்சிடலாம். அங்கே உங்களுடைய அந்த மரவாடியிலே வச்சுட்டு உங்கள் பேர் அந்த இது கட்டையில் வந்து இப்போ பென்சிலில் எழுதி இது பண்ணி வச்சிடலாம். உங்களுக்கு வந்து நம்பிக்கையாக இருந்தால் அவங்களே வந்து யாருன்னா வந்து கேட்கும் பட்சத்தில் ரேட்டு பேசி அவங்களோட கமிஷன் அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து நம்ம மரங்களை அங்கேயே விற்றுடலாம். அதுதாங்க ஈஸியஸ்ட் வழி. மரமாக கொடுக்கும் பட்சத்தில் இவனுங்க ஏன் இந்த மாதிரி கேட்குறானுங்க சும்மா அப்படின்னு வந்து நான் ஓ இது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் இத்தனை இது வந்து சொல்கிறாங்களே, எதனால் அதுக்கு உண்டான காரணம் என்னன்னு வந்து நான் அதை யோசிக்கும் போது அவங்க சொல்கிறதுலேயே நியாயம் இருக்குதுங்க. அதாவது இந்த மாதிரி வந்து ஒரு சில இடத்துல இந்த ஓட்டைகள் விழுந்துருதுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப தூரம் நெடுக்க கூட போயிடுது ஒரு நேரத்தில். அதனால தான் இது வியாபாரிகள் வந்து ஏன் இந்த கட்டை ரேட்டுக்கு வந்து கேட்குறாங்கன்னா இதுவும் ஒரு காரணம். இதுதான் காரணம்னு கிடையாதுங்க, இதுவும் ஒரு காரணம். இப்போ இந்த மரத்தினுடைய டாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குதுங்க. இதுவும் கொஞ்சம் தூரம் ஓடி இருக்குது. அதாங்க காரணம். இந்த மாதிரி இது இந்த இதில் மட்டும்தான், தேக்கில் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனை. வேறு எந்த மரத்துலையும் இந்த மாதிரி வராது. இப்போ மகோகனிலாம் இந்த மாதிரி வந்து வரதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. அதனால் அதுதாங்க இது. இதை நீங்கள் அந்த வாசக்காலுக்கு, ஜன்னலுக்கு எல்லாத்துக்குமே அறுத்து வச்சு நீங்களாக சேல் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாதுங்க. ஏன்னா நமக்கு வந்து அறுக்கும் போதே தெரிஞ்சிடும் எது யூஸ் ஆகும் எது யூஸ் ஆகாதுன்னு. இப்போ அவன் கேட்டான்னா ஒரு குத்து மதிப்பாக தான் வந்து நம்ம வந்து அவனுக்கு இது பண்ணி ஆகணும். அதனால் இதுதான் பெஸ்ட்டான வேலைங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து இதுங்களை அறுத்து இந்த மாதிரி சாணத்தை பூசி விட்டிங்கன்னா அந்த ஓரத்தில் வந்து காயாது. அதாங்க விஷயம். எப்படி இருக்குது பாருங்கள், கட்டையை இன்னும் பார்க்கலாமான்னு இருக்குது, அந்த மாதிரி இருக்குங்க. அதனால் இது இனிமேல் வந்து இது எப்படின்னா வந்து இந்த வாசக்காலுக்கும் இன்னொன்றுக்கும் வந்து இதை கட் பண்ண குறைஞ்சபட்சம் நல்லா வந்து ஈரம் கம்ப்ளீட்டாக வந்து இது ஆறணுங்க. அப்போ தான் இதை வந்து நீங்கள் அறுக்கணும். அதுக்குள்ளே வந்து இதை அறுத்தீங்கன்னா பெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் விஷயம். அதனால் இது ரெண்டு தாங்க அங்கே மெயினாக போகிறது. இன்னும் பெருசு இது வந்து எப்படின்னா இதை அறுக்கிறதுக்கு மனசு வரலைங்க எனக்கு. இது பாருங்கள் எப்படி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது அதனாலே விட்டுட்டேங்க அப்படியே. இது சரி பார்க்கலாம் பார்க்கலான்னு அது எப்படின்னு ஒன்றும் புரியல. கிட்டத்தட்ட வந்து ஒரு போயிட்டு இந்த இதுங்க வந்து இந்த பனைமரங்கள் வந்து இதை கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம் இந்த பக்கம் வந்து தள்ளுறதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. இந்த சைடு கிளைகள் போகிற இடத்துல தான் இந்த இது விழுது, அந்த ஓட்டைகள். இதில் ஒன்றும் பெரிய அளவில் ஓட்டை இருக்காது, அது வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு 25 அடி வரைக்கும் நல்லா கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாங்க விஷயம். இது வந்து எப்படின்னா நான் அதுக்கு அதை வந்து அறுக்கிறதுக்கு மனசு வரல எனக்கு, அப்படியே விட்டுட்டேன். சரி இது பார்க்கலாம், இங்கே இருக்கிறத மட்டும் வந்து இதை கட் பண்ணிவிட்டு அதனால் ரெண்டாவது இங்கே வந்து கழிவு நீர் அந்த இது வந்து ஒரு இது ஒன்று வெட்டணும், இந்த உரை இறக்கி வீட்டுக்காக. அதனால் சரி இந்த இடத்த வந்து அந்த மரங்களை அறுத்துட்டு இந்த இடத்துல பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதாங்க விஷயம். இது ஈஸியான வேலைங்க, அழகாக வித்துடலாம். அதனால் மரங்கள்ன்றது வந்து நமக்கு வந்து அதாவது எப்படின்னா ஃபைனலாக வந்து இதை நான் இது பண்ணிடுறேன். மரங்கள் வந்து அதாவது நமக்கு வந்து மகசூல் தரக்கூடிய மரங்கள் இருக்குது. அதாவது மாமரங்கள் அந்த மாதிரி இந்த பலா இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அது ஒரு பக்கம். வுட் பர்பஸுக்காக தான் நம்ம வந்து மெயினாக பார்க்கணும். ஏன்னா மகசூல் கொடுக்குறதுன்றது வந்து அது எங்கேயாவது நம்ம வந்து நம்ம வந்து காசு கொடுத்து கூட வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த மரங்கள்ன்றது ரொம்ப முக்கியம். இப்போ இதெல்லாம் வந்து எப்படின்னா ஆப்பிரிக்கன் மக்கோகனி. இது வந்து ஒன்றுமே தண்ணி கூட அந்த அளவுக்கு ஒன்றும் கொடுக்குறது இல்லை. ஒரு 6 மாதம் 8 மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக தெரியுது. அதுக்கப்புறம் அப்போ கூட ஃபாஸ்ட்டாக வளருதுங்க. அதுக்கப்புறம் செம்ம ஃபாஸ்ட்டாக வளருது. அதாங்க விஷயம். அதனால் இந்த வுட் பர்பஸ் வந்து என்றைக்கு இருந்தாலும் காப்பாற்றுங்க. நீங்கள் வந்து எப்படின்னா ஒரு 18 வயசில் ஒரு பையன் வந்து அதை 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 வந்து நடவு பண்ணுறான்னா 50 வயசில் வந்து அவனுக்கு வந்து அது நல்ல அது இதுதான் பயன்படும். ஏன்னா வளர்க்குற குழந்தைகள் வந்து எப்படின்னா இப்போ சமீப காலமாக அப்பா அம்மா வந்து சரியாக கவனிக்கிறது இல்லை, எல்லாரும் கிடையாது. அதனால் இதுதாங்க நமக்கு நாளைக்கு எல்லாமே இதுதான். இன்னொருத்தரை நம்பி இல்லாமல் இருக்கணும்னா 18 வயசுலேயே பிளான் பண்ணி இந்த மாதிரி மரங்களை வந்து நீங்கள் அதை வந்து அறுத்து அறுவடை வந்து நீங்கள் இது பண்ணி இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த வாசக்காலுக்கு இந்த மாதிரி இதுக்கு வந்து நீங்கள் அறுத்து விற்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். ஒரு ஒரு இதுக்கும் வந்து நாட்டுக்கும் வந்து நம்ம வந்து இந்த மரங்கள் நம்ம இது பண்ணுறதுனால ஆக்சிஜனை கொடுக்குறோம், ஒரு நிழலை கொடுக்குறோம், எல்லாமே கொடுக்குறோம். இதனால் பல உயிரினங்கள் வருது. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு மரத்தை வந்து நடும்போது பல உயிரினங்கள் வந்து சேருதுன்னு சொல்லியிருக்காரு. வெட்டும்போது எல்லாமே போயிடுது அப்படின்னு. அந்த மாதிரி தாங்க. அதனால் ஒரு மரத்தை நீங்கள் ஒரு வேளை இந்த பர்பஸ்க்கு நட்டாலும் இப்போ நான் இனி இப்போ வந்து வெயில் ஏப்ரல் மாதம்னு பார்க்குறேன், இல்லைன்னா கொண்டு வந்து நடவு பண்ணி விட்ருவாங்க. ஒரு இடத்துல அந்த புன்னை செடி வந்து ஒரு இடத்துல முளைச்சிருந்தது, அப்படியே கொண்டு வந்து அப்படியே நடவு பண்ணிட்டேன். அதனால் இது வந்து தேனீக்களுக்கு வந்து அதிகப்படியான பூக்கள் அதிகப்படியான இது வரும் அப்படின்னாங்க. ஒரு இடத்துல முளைச்சிருந்தது அப்படியே மண்ணோடு கொண்டு வந்து வச்சு இதை இது பண்ண. அதனால் மரங்கள்ன்றது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ இது பார்த்திங்கன்னா இனிப்பு புளி, இதுவும் நடவு பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா PKM 1 புளி, இந்த புளிய மரம் அதுவும் கிட்டத்தட்ட 150லேருந்து 100லேருந்து 150 கிராம் வருதுங்க ஒரு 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 புளியங்காய் பழம் அந்த மாதிரி இருக்குது. அதனால் இதுதாங்க இந்த மரங்களினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து லேட்டஸ்ட்டாக அதாவது முல்சீத்தா கேன்சருக்கு நல்லதுன்றாங்க. அதனால் அது அது எதுக்கு நல்லதோ நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதான் விஷயம். இது இப்போ இந்த மரம் வளர்ப்புன்றது வந்து உங்களுக்கு ஏதோ எனக்கு தெரிஞ்ச சில அந்த தகவல்களை சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.